அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி நமக்கு ஒரு அற்புதமான நாளாக வந்து இந்த நாளை பிரபஞ்சமானது அமைச்சு கொடுத்துருக்குது. இறை வழிபாட்டின்படி ஆகட்டும், லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஆகட்டும், இன்றைக்கி நிறைய சிறப்புகள் வந்து அமைந்திருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இன்றைக்கி மே மாதத்தின் பதினைந்தாம் தேதி, வைகாசி மாதத்தின் முதல் தேதி, நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமைங்கிறது குரு பகவான் வழிபாட்டிற்கும் குபேரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி வருடத்திற்கு நான்கு முறை மட்டுமே வரக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது இந்த வைகாசி ஒன்றில் நமக்கு வந்திருக்குது. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் வியாழக்கிழமை நாளோடு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த வைகாசி ஒன்று, விஷ்ணுபதி புண்ணிய காலம், இது எல்லாமே சிறப்பான ஒரு சேர்க்கை அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நமக்கு நான்கு விதமான சிறப்பான அம்சங்கள் வந்து சேர்ந்துருக்குதுங்க. அதில் ஒரு ரெண்டு சிறப்பை மட்டும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன், மீதி வந்துட்டு அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இன்றைக்கி நமக்கு த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகியிருக்குது. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி திருதியை திதி. இந்த திருதியை அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய மூன்றாவது திதி. இங்கே நமக்கு மூணுங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. அடுத்ததாக ஆறுங்கிற நம்பர் இந்த மே மாதத்தின் பதினைந்தாம் தேதி, இதில் வர ஒன்றையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடச்சிரும். அடுத்தது ஒன்பது அப்படிங்கிற எண் இந்த வருடத்தின் கூட்டுத்தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு இருக்குது இல்லையா? ரெண்டையும் ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா நாலு, நாலு ப்ளஸ் அஞ்சு ஒன்பது, உங்களுக்கு இங்கே வந்து ஒன்பதுங்கிற எண்ணும் கிடச்சிரும். அப்போ த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற சேர்க்கை வந்து கிடச்சிருது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி மூணு மூணு அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வியாழக்கிழமை குரு பகவானுக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது மூணு, இன்றைக்கி திருதியை திதி, இங்கேயும் பார்த்திங்கன்னா மூணு, அப்போ மூணு மூணு அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இது எல்லாத்தையும் விட நினச்சதை நினச்சபடியே நடத்தி தரக்கூடிய, பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஃபைவ் ஒன் செவன் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது மே மாதம், மே மாதம்ங்கிறது ஐந்தாவது மாதம். அடுத்தது ஒன்று அப்படிங்கிற எண் பார்த்திங்கன்னா வைகாசி மாதத்தின் முதல் தேதியில் அந்த ஒன்றுன்னு வந்து அமைஞ்சிருது. அடுத்தது ஏழுங்கிற நம்பர் இந்த வருடம் இருபத்தி ஐந்தாவது வருடமா, இதனுடைய கூட்டுத்தொகை டூ ப்ளஸ் ஃபைவ்ங்கும்போது நமக்கு ஏழுன்னு வந்து கிடச்சிருது. அப்போ ஃபைவ் ஒன் செவன், இந்த ஃபைவ் ஒன் செவன் அப்படிங்கிறது க்ரீன் தாராவுக்கு உரிய ஒரு எண்ணாக கருதப்படுது. இந்த க்ரீன் தாரா அப்படிங்கிறவங்க ஏழைகளின் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு தேவதை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தன்னை யாராவது உதவிக்கு அழைக்க மாட்டாங்களான்னு ஏங்கக்கூடிய ஒரு தேவதை அப்படின்னே சொல்லுவாங்க. இவங்களை நம்ம நினச்சி என்ன கேட்டாலும் அது கண்டிப்பாக வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அவங்களுக்குரிய எண்ணம் இதுதான். அதனால் இந்த எண்ணெய் பயன்படுத்தி தான் இந்த பரிகாரத்தை நாம் செய்ய போகிறோம். ஏற்கனவே இந்த நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படிங்கிறதுனால தான் குளிக்கும் தண்ணீரில் இதில் ஒரு குறிப்பிட்ட பொருளை சேர்த்து குளிங்கன்னு சொல்லி ஒரு நாலஞ்சு பொருட்கள் சொல்லியிருப்பேன். அதில் ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் இன்றைய நாள் முடியறதுக்குள்ளே சேர்த்து குளிக்கிறது நல்லது. அடுத்ததாக இன்றைய நாள் முடியறதுக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட ரெண்டே ரெண்டு எளிமையான பொருட்களை வாங்கி பூஜை அறையில் வச்சிங்கனாவே செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். அடுத்ததாக இன்று நெல்லிக்காயை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். அதே பரிகாரத்திலேயே இன்று ஏற்ற வேண்டிய ஒரு முக்கியமான தீப முறை குறித்தும் சொல்லியிருப்பேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு முறையாவது சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை குறித்தும் சொல்லியிருப்பேன். அடுத்ததாக இன்றைக்கி கருந்துளசி இலை உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்கன்னு சொல்லி தனி பதிவு வந்து போட்டிருப்பேன். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கெல்லாம் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இவை தவிர மே மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரமானது எப்போ வருது இந்த முறை நமக்கு அப்படிங்கிறது குறித்தும் ஒரு தனிப்பதிவு வந்து போட்டிருப்பேன். டைம் கிடைக்கும்போது பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இந்த பரிகாரம் எதுக்காக நம்ம செய்கிறோம் அப்படின்னா, இப்போ மாதத்தின் முதல் தேதி, அதாவது வைகாசி மாதத்தின் முதல் தேதியாக இருக்கிறதுனால பணவரவுக்காக தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். மாதம் முழுவதும் நமக்கு பணவரவில் எந்த ஒரு பற்றாக்குறையும் இருக்கக்கூடாது, ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்ய போகிறோம். அதனால் பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையலாம். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பொருள் தான் தேவைப்படுது. ஒன்று, பணவசியத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய்ங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது, பணவசியத்தை ஈர்க்கக்கூடியது. மேலும் இன்னைக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலமாக இருக்கிறதுனால மகா விஷ்ணுவிற்கும் மகாலட்சுமி வழிபாட்டிற்கும் முக்கியத்துவம் வந்து கொடுக்கணும். அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே பிடித்த பொருள்னு பார்க்கும்போது இந்த ஏலக்காயை வந்து சொல்லலாம். நல்ல நிலையில் விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி ஒரே ஒரு ஏலக்காய் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதில் எழுதுவதற்கு நமக்கு க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. பச்சை நிறங்கிறது பணவசியத்தை ஈர்க்கக்கூடியது. மேலும் இன்றைக்கி குபேரருக்குரிய வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால அவருக்குரிய நிறம்னு பார்க்கும்போது பச்சை, அதனாலேயே நம்ம இந்த கலர் வந்து யூஸ் பண்ணுறோம். அடுத்தது எதுக்காக இந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறோம்? பணவசியம் உண்டாகிறதற்கு தான். அதனால் ஏதாவது ஒரு காசு வந்து எடுத்துக்கோங்க. ஒரு ரூபாய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் இதை நீங்கள் கழுவிட்டு நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க.
மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வடக்கு திசை, அதாவது நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு அற்புதமான ரெண்டு பணவசிய நேரம் குறித்து சொல்ல போகிறேன். இந்த ரெண்டு டைமிங்கில் எந்த டைம் உங்களுக்கு வசதிப்படுதோ அந்த டைமுக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை இந்த டைமிங்கை ஃபாலோ பண்ண முடியலன்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு எப்போ வந்து டைம் வந்து செட் ஆகுதோ அந்த டைம்லேயும் கூட நீங்கள் வந்துட்டு செய்யலாம். இன்று மதியம் ஒரு மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்துலேருந்து ரெண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிஷம் வரைக்கும் இருக்கக்கூடிய நாற்பத்தெட்டு நிமிடங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் இதை வந்து செய்யலாம். அடுத்தது மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிஷத்துலேருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துலேயும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். சரி, இப்போ இந்த ஏலக்காய் எடுத்துக்கிட்டீங்க இல்லையா, இந்த ஏலக்காயில் வந்துட்டு ஃபைவ் ஒன் செவன் அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. சின்ன சின்னதாக வந்து எழுதிக்கோங்க. இதே ஃபைவ் ஒன் செவன் அப்படிங்கிற நம்பரை உங்களுடைய இடது கையில் சுண்டு விரலுக்கு நேராக, அதே சமயத்தில் மணிக்கட்டு பகுதிக்கு கொஞ்சம் மேலேயும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கிறது சிறப்பு. ஃபைவ் ஒன் செவன் இதை வந்துட்டு எழுதிக்கோங்க. ஏன்னா இந்த எண்ணுக்குண்டான சேர்க்கை வந்து இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்தது இந்த ஒரு ரூபாயை எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒன்றுன்னு போட்டிருக்கிற இடத்துல முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இவ்வளவு தான் நம்ம செய்ய வேண்டியது. இப்போ இதை மேனிஃபெஸ்ட் பண்ணணும். இதுக்கு இடது கையில் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. அது மேலே இந்த ஏலக்காயும் வச்சுக்கோங்க. அப்படியே கண்களை மூடி கவுண்ட் மணி அப்படிங்கிற பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை வந்து சொல்லலாம். இல்லைன்னா மணி ஃப்ளோ, மணி க்ரோ அப்படின்னு வந்து சொல்லலாம். இதில் ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னாலுமே அபரிமிதமான பணவரவு வந்து ஏற்படும். இது சொல்லி முடித்த கையோட வீட்டில் நிறைய பணம் சேர்ந்துருக்கிற மாதிரியும் பர்ஸில் பணம் நிரம்பி வழியிற மாதிரியும் நீங்கள் கற்பனை வந்து பண்ணணும். ஏன்னா இமேஜினேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சுவிட்ச் வேர்டு சொல்ல உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கும்போது, என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது, என்னிடம் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே பணம் இருக்கிறது, இந்த மாதிரி மணி அஃபர்மேஷன் கூட நீங்கள் சொல்லலாம். அதன் பிறகு இந்த ஒரு ரூபாயும் ஏலக்காயும் உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. ஒரு மாதம் கழித்து இந்த ஏலக்காயினுடைய வாசம் வந்து குறைஞ்சி போயிருக்கும். அந்த சமயத்தில் இதை நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுடலாம். இப்போ அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். இந்த வீடியோ வந்து நாங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் பார்த்தோம், எங்களுக்கு வந்து இந்த சமயத்தில் ஏலக்காய் கிடைக்காது, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. நான் சொன்னேன் இல்லையா, சுண்டு விரலுக்கு கீழே இந்த ஃபைவ் ஒன் செவன் எழுதிக்கோங்கன்னு. இது போல் நம்பரையாவது நான் சொன்ன அந்த நேரத்துக்குள்ளார நீங்கள் வந்து எழுதிக்கோங்க. இப்போ இந்த நம்பரை வந்து எழுதி முடித்த கையோட நான் சொன்ன மாதிரி அந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு சொல்லலாம், அல்லது மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லலாம். இந்த மாதிரி பண்ணினீங்க அப்படின்னா கூட போதும். இப்போ இந்த நம்பருக்கு மேலே கூட நீங்கள் அந்த ஒரு ரூபாய் காசை வச்சு அதை எனர்ஜி பண்ணிவிட்டு உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கலாம். எப்போவாவது ஒரு முறை தான் இது போல் சில விசேஷங்கள்லாம் ஒன்று சேர்ந்து வரும். அது மாதிரி ஒரு நாளை இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. அதனால் யாருமே மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. இன்னும் இந்த நாளில் செய்ய வேண்டிய சிறப்பான பரிகாரங்கள் அடுத்தடுத்து நான் வந்துட்டு சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.